வணக்கம். அழகான மனம் மற்றும் அன்பான குணம் கொண்ட ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான அனைத்து பலன்கள் மற்றும் பரிகாரங்கள் என்னன்னு பார்க்கலாம். நான் வாணி அஸ்ட்ராலஜர். இது Voice of Vani Bhakthi Channel. தொடர்ந்து பயணிக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப பலன்களை பார்க்கலாம். ரிஷபராசி நண்பர்கள் உறுதியானவர்கள், நிதானமா செயல்படக்கூடியவங்க, பணத்தை மதிக்கக்கூடியவர்கள், குடும்பத்தினருக்கு முக்கியத்துவம் தருபவர்களும் ரிஷபராசி அன்பர்கள் தான். கலை, இசை, அழகு இவற்றை நேசிப்பவர்களும் நீங்க தான். ஆனா சில நேரங்கள்ல உங்களுக்கு பிடிவாதம் அதிகமா இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை இன்னும் சிறப்பா இருக்கும். கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம், ரோகிணி மிருகசிரீஷம் ஒன்னு இரண்டாம் பாதங்களில் பிறந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு சாதகமான பலன்களையும் வளர்ச்சியும் தரக்கூடிய ஆண்டாதான் அமைஞ்சிருக்கு. வேலை, தொழில், பொருளாதாரம் என எல்லாவற்றிலுமே உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை விட வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு சிறப்பு பலன்களை தரக்கூடியது என எதிர்பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்றத பற்றி பார்க்கலாம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது வீட்டுல சஞ்சாரம் செய்வாரு. மிதுன ராசியில இருப்பாரு. ரிஷப ராசிக்கு ரெண்டாவது வீடு என்பது பணவரவு, குடும்ப மகிழ்ச்சி, சொத்து, சுகம் போன்றவற்றையெல்லாம் குறிக்கும். இது குடும்ப குருவா அமைஞ்சிருக்கிறதுனால, ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குரு நல்ல முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியையும் தருவாரு. அதுக்கப்புறம் குரு பகவான் கடக ராசிக்கு போவாரு. உங்க ராசிக்கு மூன்றாம் ராசிக்கு போவாரு. அப்போ உங்களுக்கு மூணாவது ஸ்தானமான தைரியம், தன்னம்பிக்கை, சகோதரர்கள் மற்றும் உறவினர்களை குறிக்கும். இது உங்களுக்கு சாதகமான பலனையே தர இருக்கு. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான நிலையில தான் குரு பெயர்ச்சிக்கு பிறகும் இருக்காரு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ரிஷப ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் வீட்டுல அமர்ந்து பணவரவை அதிகரிக்கக்கூடியவரா இருக்காரு. எதிர்பாராத விதமாக பணவரவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் தேடி வரும். இந்த ஆண்டு முழுவதும் சனி பகவானின் ஆதிக்கம் உங்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகும். தொழில் மற்றும் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் உங்க ராசிக்கு சாதகமான நிலையில சஞ்சரிப்பதால உத்தியோகத்துல முன்னேற்றம் இருக்கும் கண்டிப்பா. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஊதிய உயர்வெல்லாம் உங்களுக்கு இந்த வருடம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ப்ரமோஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவங்க கடின உழைப்பு மற்றும் புதிய திட்டங்கள் மூலம் நல்ல லாபத்தை காண்பீங்க. சனி பகவானுக்கு உழைக்கிறவங்கள தான் ரொம்ப பிடிக்கும். உழைப்பு அதிகம் இருக்கும். போன வருஷம் நீங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். வேலை இல்ல, வேலை இன்னும் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கு இந்த ஆண்டு முயற்சித்தீங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் வேலை தேடி வரும். வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க முயற்சி பண்ணுங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு பண வரவு சீரா இருக்கு. பணத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே இருக்கு. என்னமா நீங்க பணம் நல்லா வரும் நல்லா வரும்னு சொல்றீங்க, எங்க எங்களுக்கு பணமே வரலன்னு சொல்றீங்களா? பணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. முதலீடுகள்ல இருந்து நல்ல பலன்கள்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதன் மூலமும் உங்களுக்கு லாபம் இருக்கு.
தேவையில்லாத அனாவசிய செலவுகளை மட்டும் கொஞ்சம் நிறுத்திக்கோங்க. எது தேவை எது தேவையில்லைன்னு பார்த்து செலவு பண்ணுங்க. அப்பவும் திடீர் செலவுகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பண விஷயங்கள்ல கவனமா இருப்பதுதான் அவசியம். செலவு பண்ணும்போது கொஞ்சம் தேவையா தேவையில்லையான்னு பார்த்து செலவு பண்ணுங்க. அனாவசிய செலவுகள் வர வாய்ப்பு இருக்கு. குடும்பம் மற்றும் உறவுகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சி தங்கும். சுபகாரியங்கள்லாம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையெல்லாம் அதிகரிக்கும். ஒற்றுமைக்கு எந்த குறையும் இல்லை. ஆனா விட்டு கொடுத்து செல்வதுதான் உறவை மேம்படுத்தும். குழந்தைகள்ல முன்னேற்றம் காண்பாங்க. மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்காலத்தை நினைச்ச கவலைகள் இருந்திருக்கும். அதெல்லாம் இந்த வருடம் உங்களுக்கு இல்லாமல் போகிடும். உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் உங்களுக்கு பெருசா எந்த பாதிப்பும் இருக்காது. உடல்நிலை நல்லாவே இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட கவனமா இருக்கணும். மனதை அமைதியா வைத்துக்கொள்ள தியானம் செய்யுங்க. தியானம், உடற்பயிற்சி இதெல்லாம் உங்க ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில அதிக கவனம் செலுத்தி படிப்பதனால நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். உயர்கல்விக்காக வெளிநாடு செல்ல முயற்சிப்பவங்கெல்லாம் வெளிநாடு செல்லலாம். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள்லாம் தேடி வரும். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கவனமா இருக்க வேண்டிய விஷயம்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஏதாவது முக்கியமான முடிவுகள் எடுக்கும் போது கொஞ்சம் ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு கவனமா அந்த முடிவை எடுக்கணும். பொறாமை, பழி வாங்கும் எண்ணம் போன்ற எதிர்மறை உணர்ச்சிகளை தவிர்ப்பது நல்லது. உங்களுக்கு பிடிக்காதவர்களை பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் இருந்தா அதை கைவிட்டுடுங்க. அது உங்களுக்கு மன நிம்மதியை தரும். ரிஷபராசி நண்பர்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை தோறும் நவகிரக சுக்கிர பகவானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில எல்லா வளமும் கிடைக்கும். வார வாரம் சிவன் கோயிலுக்கு சென்று விளக்கு போட்டுட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு செவன்டி பர்சன்ட் சாதகமான பலன்களை தான் கொடுக்க இருக்கு. மேலும் இது போன்ற மற்ற ராசிக்கான ராசி பலன்களை தெரிஞ்சிக்க தொடர்ந்து பயணிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பலன்கள் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த ராசிக்கான பலன்களோடு பார்க்கலாம். நன்றி.